ஹாய் குட்டீஸ், நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம யாரோட கதை பார்க்க போகிறோம் தெரியுமா? மணிராம் கார்த்திக் அவர்களுடைய கதையை தான் நம்ம பார்க்க போகிறோம். அவர் நிறைய கதைகள் எழுதியிருக்கிறாரு. இவர் ஒரு புதிய எழுத்தாளர். இவருடைய கதையை நான் இணையதளத்தில் தான் படித்தேன். இவர் எழுதிய முதியோர் காப்பகம் அப்படின்ற கதையை தான் நாம் பார்க்க போகிறோம். கதைக்குள்ள போகலாமா குட்டீஸ்? வாங்க போகலாம். அன்னைக்கு ஒரு நாள் சாயந்தரம் இருக்கும். அது அன்னை முதியோர் காப்பகம். ரொம்ப அமைதியான சூழல். காற்றோட்டமான வராந்தாவில் உள்ள இருக்கையில் உட்காந்துருந்தாங்க சுந்தரமும் மீனாட்சியும். அவங்க கண்களில் ரொம்ப ஏக்கம். எதிரில் அவங்க மகன் அபிஷேக். அமைதியான சூழலை தொலைச்சபடி அந்த அபிஷேக்கோட குரல்ல, என்னம்மா நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா புரியலையா அப்படின்னு சொல்லி அபிஷேக்கோட கேள்விக்கு விட தெரியாமல் தவிச்சபடி நின்ன சுந்தரமும் மீனாட்சியும், யாருக்குப்பா புரியாதான்னு கேட்குற, எங்களுக்கா இல்லை உன் மனைவிக்கா அப்படின்னு சொல்லி அப்பா சுந்தரம் கேள்வி கேட்க, அப்பா கொஞ்சம் வாய் மூடுங்க, எல்லா விஷயத்துலையும் இப்படி பேசி பேசி தான் இந்த நிலைமைக்கு நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி அபிஷேக் சொன்னா. மீனாட்சி ரொம்ப கோவம். யாரப்பா வாய் மூடுன்னு சொல்கிற, உங்கள் அப்பாவையா? நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும் தானே உங்கள் அப்பா இங்கே தங்குறதுக்கு ஒத்துக்கிட்டாரு, அவரை போய் வாய் மூடுங்கன்னு சொல்கிற, போதும், இதுக்கு நீ கிளம்பு, நீ எந்த சமாதானமும் எங்களுக்கு சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லி கோவமாக வாசலை நோக்கி கையை நீட்டினாங்க மீனாட்சி. அம்மா நீயாவது நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோமா, ஏன் மேலே கோவப்படாதம்மா, தயவு செய்து சொல்கிறத கேளுமா. உங்களுக்கும் அர்ச்சனாவுக்கும் எதுக்கெடுத்தாலும் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, என்னோட நிம்மதியும் போகுது, என் நிலைமையை கொஞ்சம் புரிஞ்சுக்கோமா. நம்ம வீட்டில் இருக்கிறத விட எல்லா வசதியும் இங்கே இருக்குது, நேரத்துக்கு சாப்பாடு உங்களை தேடி வரும், உங்களுக்கு என்ன தேவைன்னு சொன்னாலும் உடனே செஞ்சு கொடுத்துருவாங்க. நீங்கள் நிம்மதியாக ராஜா ராணி மாதிரி இங்கே இருக்க வேண்டியதானே, என்னோட பண கஷ்டத்துலையும் சமாளிச்சுக்கிட்டு உங்கள் நல்லதுக்காகத்தானே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அபிஷேக் சொன்னான். இல்லைப்பா அசோக்கு, எங்களுக்கு எந்த வசதியும் வேணாம், உன் வீட்டில் ஏதோ ஒரு ஓரமாக தங்குறதுக்கு இடம் கொடுத்தா போதும், இருக்கிறத சாப்பிட்டுட்டு ஒன்றை என் பேரனை மருமகளை பார்த்துட்டு நிம்மதியாக போய் சேர்ந்துருவோம், நாங்கள் இருக்க போகிற கொஞ்ச நாளைக்கு இந்த உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சுந்தரம் சொன்னார். இல்லை நான் கிளம்புறேன், நீங்கள் சொன்னதையே சொல்லிக்கிட்டு தான் இருப்பீங்க, என்னோடய கஷ்டம் உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது, எவ்வளோ கஷ்டப்பட்டு என் சக்தியை மீறி இவ்வளோ பணத்தை செலவழித்து உங்களை இங்கே தங்க வச்சுருக்கேன், அதை புரிஞ்சுக்க முடியல, நான் கிளம்புறேன், வாடா வருணு, தாத்தா பாட்டிக்கு பாய் சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்லி தான் மகன் வருணா அழைச்சிக்கிட்டு வேகமாக வந்து, நம்ம நிலைமை நம்ம பெற்ற பிள்ளைகளுக்கே தெரியல, இது எப்படி மருமகளுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டத்தோட சுந்தரமும் மீனாட்சியும் அன்னை முதியோர் காப்பகத்தில் உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. வெளியே நின்றுட்டு இருந்த காரை நோக்கி வேகமாக நடந்து போனான் அசோக்கு. காருக்குள்ளே அசோக்கோட ஒய்ஃபு அர்ச்சனா உட்காந்துருந்தா.
என்னங்க உங்கள் அம்மா அப்பா புரிஞ்சுக்கிட்டாங்களா, இல்லை நான் போய் பேசணுமா சொல்லுங்க, நான் அவங்களுக்கு புரிகிற மாதிரி பேசிட்டு வரேன். ஏன்னா உங்கள் முகம் சரியில்லை அதையும் சொன்னேன் அப்படின்னு சொல்லி அர்ச்சனா சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே தன்னோட காரை இயக்க துவங்கிட்டான். பெற்றவங்களை கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காகத்தான் இவ்வளவு பணம் செலவு பண்ணி இங்கே எவ்வளவு வசதியோடு உங்கள் அம்மா அப்பாவை தங்க வச்சுருக்கோம். இது உங்களுக்கு புரியலை, உங்கள் அப்பா அம்மாவுக்கும் புரியலை. ஊரில் எத்தனையோ பேர் பெற்றவங்களை கவனிக்காமல் ரோட்டில் விட்டுறாங்க. நான் அந்த மாதிரி பண்ணலைல, அவங்க தகுந்த பாதுகாப்போடு நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா வசதி வாய்ப்போடு இங்கே தங்க வச்சுருக்கேன், இது தப்பா அப்படின்னு சொல்லி, சரி விடுங்க, எனக்கு தலை வலிக்குது, ரெண்டு பேரையும் சமாளிக்க முடியல, கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லி அர்ச்சனாவுக்கு பதில் சொல்லிட்டு அவன் பாட்டு காரை ஓட்டிக்கிட்டு இருந்தான். கொஞ்ச நேரம் அமைதியாக அவங்களோட பயணம் இருந்துச்சு. தான் அம்மா அப்பாவோட முகத்தை பார்த்துக்கிட்டே இருந்த சின்ன வயசு வருண், ஏம்மா ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்க, அதையும் தாத்தா பாட்டி அங்கே தங்க சம்மதிச்சிட்டிங்களா, பின்ன எதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி வருண் கேட்டதும் முகம் சுழிச்சுக்கிட்டு அர்ச்சனா, நீ வாயை மூடு, நீ வேற, உனக்கு ஒன்றும் தெரியாது, சின்ன பையன், உன் வேலை என்னமோ வேலையை பாரு அப்படின்னு சொல்லி அர்ச்சனா அவளோட பையனை வேகமாக அரட்டிட்டா. அவன் அவங்க அம்மாவோட அதட்டலை கண்டுக்கிறாம, இல்லைம்மா நான் உங்கள் ரெண்டு பேருக்கும் இந்த பிரச்சனை வராதபடி பார்த்துக்கிருவேன் அப்படின்னு சொன்ன வருணோட பேச்சை கேட்டு அப்படியே அவனை கட்டி அணைச்சிக்கிட்டா அர்ச்சனா. உங்கள் ரெண்டு பேருக்கும் இதை விட நல்ல வசதியோடு இருக்கிற விலை அதிகமான முதியோர் இல்லத்தில் சேர்த்து நல்லபடியாக பார்த்துப்பேன். தாத்தா பாட்டி இப்போ கண்கலங்குற மாதிரி உங்கள் ரெண்டு பேரையும் நான் கண்கலங்க விட மாட்டேன், ஏன்னா நான் உங்கள் பிள்ளைம்மா அப்படின்னு சொல்லி எதர்ச்சியா சொன்ன வருணோட பேச்சை கேட்டு ரெண்டு பேருக்கும் சாட்டை அடி விழுந்த மாதிரி இருந்துச்சு. வருணோட பேச்சால காரோட வேகம் குறைஞ்சிச்சு. ரெண்டு பேரும் தா தவற உணர்ந்தவங்களா மாற கார் வேகம் எடுத்துச்சு. எங்க தெரியுமா? அன்னை முதியோர் காப்பகத்தை நோக்கி. முதியோர் இல்லம் வளர வேண்டியதில்லை, பெற்றோரை இருக்கும் வரை கவனிப்போம். முதியோர் இல்லத்துலையும் அனாதை இல்லத்துலையும் தங்கி இருக்கிறவங்க தன்னை நினச்சி வேதனைப்படக்கூடாது. இங்கே கொண்டு வந்து விட்டாங்க இல்லையா, முதியோர் இல்லத்துலையும் அனாதை இல்லத்துலையும் யார் கொண்டு வந்து விட்டாங்களோ அந்த பிள்ளைகளோ அல்லது அந்த பெற்றோர்கள் தான் நினச்சி வேதனைப்படணும், வெக்கப்படணும். ஒருபோதும் தங்கி இருக்கிறவங்க வேதனைப்படாதீங்க. முதியோர் இல்லத்துலேயும் அனாதை இல்லத்துலேயும் தங்கியிருக்கிறவங்க சந்தோஷமாயிருங்க. உங்களை அந்த நிலைக்கு கொண்டு வந்தவங்க தான் ரொம்ப வேதனைப்படணும், வெக்கப்படணும். எப்பயுமே வந்து பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் தீங்கிழைக்க மாட்டாங்க. இதை உங்கள் மனசில் வச்சுக்கோங்க. முதியோர் காப்பகம் எப்படி இருந்தது? நமக்குள்ளே இருக்கிற ஒரு உணர்ச்சியை தூண்டுச்சு, அப்படி தானடா? எஸ், இன்றைய காலகட்டத்துக்கு தேவையான கதை தான். ஏன்னா நிறைய முதியோர் இல்லங்கள் இப்போ தான் நிறைய முளைக்குது. அதனால் இன்றைய காலகட்டத்தில் முதியோர் இல்லம் வந்து எந்த மாதிரி நடத்தப்படுது அப்படின்னா ரொம்ப புற்றீசல் போல் பெருகிட்டு வருது. குட்டீஸ், உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா அம்மாவை நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவாடா குட்டீஸ்? ஓகே, அடுத்த கதையில் சந்திப்போம். எப்பயும் முடிக்கும் போது அதை என்ன சொல்வேன்? கதையை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவாடா குட்டீஸ், பாய்.